டாரட் மெத்தடில் ஜூலை மாதத்துக்கு ரிஷபத்துக்கு போயிடலாம்.
ரிஷபம் பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப ஒரு அதிர்ஷ்டமான மாதம் தான். முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குலதெய்வ வழிபாடு நிச்சயமாக நீங்கள் பண்ணியே ஆகணும். அது வந்து நீங்கள் இன்ன வரைக்கும் விட்டுருக்கலாம்.
ம்.
ஒரு வேளை நீங்கள் அதை தொடர்ந்து போகிறவராக இருந்தால் கூட குலதெய்வ வழிபாடு பண்ணுங்கள்.
ம்.
உங்களுக்கு நல்ல அதிர்ஷ்டமான மாதம் தான்.
ம்.
ஆனால் என்னென்னா இன்னொருத்தர் சொல் கேட்டு பண்ணிங்கன்னா அது ஹண்ட்ரட் பர்சன்ட் வெற்றியாக இருக்கும். நீங்கள் ஆனால் பண்ண மாட்டீங்க.
ஓ. ம்.
ரிஷபராசிக்காரங்க அடுத்த மாதம் தான் எடுத்தது தான் முடிவுன்ற மாதிரி தான் இருப்பாங்க. ஆனால் இன்னொருத்தர் ஆலோசனை கேட்டிங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிசல்ட் கிடைக்கும்.
ம்.
இது பொதுவாக. இதே ஆண்களுக்கு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக திருமண மாணவராக இருந்தால் மனைவியுடைய பேச்சு ஒரு வார்த்தை கேட்டுட்டு போனீங்கன்னா பெட்டராக இருக்கும்.
ம். ம்.
இதே திருமணம் ஆகலை அப்படின்னா அம்மாவோ இல்லை கூட இருக்கவங்களை பேச்சை கேட்டுட்டு போகிறது ரொம்ப ரொம்ப பெட்டர். ஆரோக்கிய விஷயம் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். அடுத்த மாதம் உடல் சம்மந்தப்பட்டதெல்லாம் ஆரோக்கியம் நல்லாவே இருக்கும்.
ம். ஆரோக்கியத்தில்
சினிமா சார்ந்த விஷயம், நீங்கள் கலைத்துறை சார்ந்த விஷயங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அதே விஷயந்தான், நல்லதான்.
கலைத்துறையினருக்கு
அது படமாக இருந்தாலும் ஓகே, வாய்ப்புகள் நல்ல வெற்றிகள் இருக்கும், எல்லாமே இருக்கும்.
வாய்ப்புகள் வர்றது எப்படி இருக்கும்? வெற்றிகள் இருக்குமா?
ஆனால் அது வந்த உடனே நம்ம தலைகால் புரியாமல் ஆடக்கூடாதுன்னு சொல்லுவாங்கல்ல, அது நடக்கும். ஆனால் ரிஷபராசிக்காரங்களுக்கு அடுத்த மாதம் திடீர்னு ஒரு யோகம் வந்து அப்படி இருக்கும், அப்படி ஒரு விஷயம் இருக்கும்.
ம். ம். ம்.
ஆனால் அந்த நேரத்தில் கூட யாராவது ஒருத்தவங்களோட ஆலோசனை எப்படி செயல்பட்டீங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லது.
ம்.
அரசியல் துறை அப்படின்னும் போது நிச்சயமாக நீங்கள் ரிஷபராசிக்காரங்களுக்கு நீங்கள் ரொம்ப நீண்ட நாளாக எதிர்பார்த்த ஒரு விஷயம் நடந்திருக்கும். இந்நேரத்துக்கு ஆல்ரெடி இப்போ ஜூன் மாதமே நடந்திருக்கும். இதை நீங்கள் தக்க வைக்கணும் அப்படின்னா நீங்கள் இன்னொருத்தர் ஆலோசனை இல்லாமல் போகாதீங்க அப்படின்றது தான். ஏன்னா நான் எல்லாத்துக்கும் சொல்கிறது என்னென்னா, பரிகாரம்னு சொல்லும்போது பொது பரிகாரம் தான் சொல்ல முடியும்.
ம். ஓகே.
இண்டிவிஜுவலாக பார்த்தா தான் தெரியும். அப்போது இன்னொருத்தருடைய ஆலோசனை கேட்டு பண்ணுங்கள்.
தெரியும்.
எந்த துறையாக இருந்தாலும் உங்களுக்கு வந்து வெற்றி தான். உங்களுக்கு வந்து இந்த மாதம் நல்லாயிருக்கும்.
ம்.
அது இன்னும் பெட்டராக இருக்கணும் அப்படின்னா கூட இன்னொருத்தருடைய ஆலோசனை கேட்டு பண்ணுங்கன்னு சொல்கிறேன், நல்லது.
ம். கேட்டு போகிறது தான் நல்லதாக இருக்கும்.
இதே அரசியல்வாதிங்க அப்படின்னா நீங்கள் வெற்றி ஒரு இடத்துக்கு வந்துடுவீங்க.
ம். ம்.
நீங்கள் ஒரு இடத்துக்கு வந்திருப்பீங்க, அந்த ஆலோசனை வந்து நீங்கள் கேட்டாகணும்.
ம்.
குறிப்பாக ஆண்கள் ஆண்களுக்கு கண்டிப்பாக ஒரு விஷயம் இருக்குது. என்ன அப்படின்னா உங்களை விட உயர்ந்த இடத்துல பெண்கள் இருந்தால் நீங்கள் அதை மதித்து தான் ஆகணும்.
ம். Okay okay.
But ஆனால் அந்த குணம் வந்து அடுத்த மாதம் அந்த பொறுமை இருக்குமா என்னன்னு தெரியும். ஏன்னா நீங்கள் எதிர்பார்க்காத ஒரு நல்ல விஷயம் நடக்கும்போது திடீர்னு ஒரு தலைக்கணம் வர்றது இயல்பாக தான் இருக்கும். அதனால் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா ஆலோசனை கேட்டு நடக்கிறது தான். அது பொது பலனுக்கும் அதான், சினிமா அரசியல் அதான். பட் அரசியல் துறையில் குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா ஒரு நாற்பது வயசுக்கு மேலே இருக்குது அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு எதிர்பாலினத்தருடைய ஆலோசனை கேட்டு நடங்க. ஒரு ஆணாக இருந்தால் பெண்ணையும், பெண்ணாக இருந்தால் ஆணையும் நீங்கள் கேட்டு நடக்கிறது அரசியல் துறை சார்ந்தவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது.
பெண்ணையும், பெண்ணாக இருந்தால் ஆண்கிட்டையும்.
அதுவும் நாற்பது வயசுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு அது ரொம்ப ரொம்ப அவசியம்.
ஓகே. மாணவர்களுக்கு கல்வி சார்ந்த விஷயங்கள், படிப்பு விஷயம்லாம் எப்படி இருக்கும் ஜூலை?
மாணவர்களுக்கு இப்போ ரிஷப ராசிக்காரங்களுக்கு அப்படின்னும் போது படிப்பு சார்ந்த விஷயங்கள் ஓகே குட்டு, அதில் எந்த ஒரு இதுவும் இருக்காது.
ம்.
ஆனால் அவங்க அவசரப்படுற காலகட்டங்களாக இருக்கும்.
ம்
நமக்கு எல்லாம் ஓகே சூப்பராக வருது, பர்ஃபெக்ட்டு, வீட்டு பாடம் முடிச்சிட்டிங்களா, அதான் முடிச்சிட்டேன், எல்லாமே முடிச்சிட்டிங்களா, எல்லாம் முடிச்சிட்டேன், ஸோ நான் வந்து ஃப்ரீ அப்படின்ற மாதிரி ஒரு மனநிலை இருக்கும்.
ம் ம் ம்
ஆனால் அந் இந்த நேரத்தை பயன்படுத்திட்டு நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா அடுத்த மாதத்துக்கும் சேர்த்து இப்போவே நீங்கள் திட்டமிடலாம். நான் என்ன சொல்கிறேன்னா, இப்போ மேஷராசியோட ரிஷபராசிக்காரங்களுக்கு டைம் ரொம்ப நல்லா இருக்குது. அப்போ நல்லா இருக்கும்போது நம்ம இன்னும் கொஞ்சம் சேவ் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது.
ம்
குறிப்பாக ரிஷபராசிக்காரங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆண் அப்படி ஆண்கள் தாண்டி பெண்களுக்கு தான் ரொம்ப ரொம்ப கொஞ்சம் சிக்கல்.
ம்
ஆண்களுக்கு இயல்பாகவே வந்து பார்த்திங்கன்னா படித்தா என்ன, அதாவது இயல்பாக பொது பலனே வந்து பார்த்திங்கன்னா படிக்கிற விஷயங்கள் அந்த மாதிரி ஓகே பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி இருக்கும்.
ம்
பெண்கள் நீங்கள் நினச்சதை விடவும் ரொம்ப நல்லா இருக்கும்.
ம்
அப்போது இதை கரெக்டாக நீங்கள் பயன்படுத்திக்கிங்கன்னு சொல்கிறேன் ரிஷபராசி.